தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசு மரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்பு இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். அன்பான இயேசுவே, வானகத் தந்தையே, இதோ இந்த அதிகாலை வேளையிலே உமது ஆசீர்வாதத்தை வேண்டி நாங்கள் ஒவ்வொருவரும் உம் திருமுன் கூடி நிற்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும். இந்த அருமையான காலை வேளையிலே உமது தூய ஆவியானவரின் கொடைகளால் எங்களை நிரப்பும். உம் அருள் வரங்களால் நிரப்பும். எங்கள் ஒவ்வொருவரையும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நீர் ஆசீர்வதியும். எங்களிடம் உள்ள நோய்கள், குறைகள், குற்றங்கள், பாவங்களையெல்லாம் அகற்றி, எங்கள் கண்ணீர் கவலையெல்லாம் அகற்றி எங்களை உம் ஆசீர்வாதத்தால் நிரப்பும். உமது கரத்தை எம் கரத்தோடு சேர்த்து இன்றைய நாள் முழுவதும் எங்களை வழிநடத்தும். எங்களுடைய பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும், நாங்கள் பணி செய்கின்ற இடங்கள், எங்களோடு கூட பணிபுரிபவர்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்தில் நோயினால் தவிப்போர், குறிப்பாக சிறு பிள்ளைகள், இளைஞர்கள், இளம் பெண்கள், பள்ளிக்கு செல்லும் பிள்ளைகள் அனைவருக்கும் நீரே பாதுகாப்பாக இருந்தருளும். அன்பான வானக தந்தை இறைவா, அன்னை மரியின் ஆசீரால் எம் குடும்பத்தை ஆசீர்வதியும். எங்களுடைய கண்ணீர் கவலைகளை எல்லாம் எடுத்தருளும். பூர்ண சுகத்தோடு மீண்டும் ஒரு நாளை தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் குடும்பங்களிலே மரித்த ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் நித்திய இளைப்பாற்றியை தந்தருளும். யாரும் நினையாத ஆன்மாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கிற ஆன்மாக்களுக்காக நீர் நித்திய இளைப்பாற்றியை தந்தருளும்.
எங்களுடைய ஒவ்வொரு வேலைகளையும் நாங்கள் சந்திக்கவிருக்க இருக்கின்ற ஒவ்வொருவரையும் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் வடமும் இடமும் மேலும் கீழும் துணையாக நின்று வழிநடத்திரளும். தீய சக்திகள், தீய சிந்தனைகள், தீய எண்ணங்கள், தீய பார்வைகள், தீய மனிதர்கள் எங்களை அணுதா அணுகாது எங்களை எல்லா நிலையிலும் உமது தூய ஆவியானவரின் கொடைகளால் நிரப்பி எவற்றை எப்போது எப்படி செய்ய வேண்டும், எப்படி வழிநடத்தப்பட வேண்டும் என்பதனை எங்களுக்கு அறிவுரித்து வழிநடத்த வேண்டுமாய் இந்த காலை வேளையிலுமே வேண்டுகிறோம். ஆமேன். ஆண்டவரே, என்னை அறிந்திருந்தீர், அமர்வதை எழுவதை தெரிந்திருந்தீர், வாழ்க்கை முழுவதும் அறிந்தவர் நீர், என் நினைவுகள் அனைத்தும் கடந்தவர் நீர். ஆண்டவரே, என்னை அறிந்திருந்தீர். நான் நடப்பதும் படுப்பதும் செல்லும் வழிகளும் நீர் அறிந்திருந்தென்னை சூழ்ந்திருந்தீர். நான் நடப்பதும் படுப்பதும் செல்லும் வழிகளும் நீர் அறிந்திருந்தென்னை சூழ்ந்திருந்தீர். வானகம் பறந்தாலும் நீர் இருப்பீர், பாதாளம் பதுங்கினும் உம் கரம் இருக்கும். வானகம் பறந்தாலும் நீர் இருப்பீர், பாதாளம் பதுங்கினும் கரம் இருக்கும். கடல்களின் கடையெல்லை விடியலின் அருள் வேலை இறைவா. ஆண்டவரே, என்னை அறிந்திருந்தீர், அமர்வதை எழுவதை தெரிந்திருந்தீர். நான் இருளின் சிறகினில் மறைந்திட விரும்பினும் நீர் இருளில் ஒளியாய் திகழ்கின்றீர். நான் இருளின் சிறகினில் மறைந்திட விரும்பினும் நீர் இருளில் ஒளியாய் திகழ்கின்றீர். வாழ்வின் பயணத்தில் ஒளி தீபமே இனிதே தொடர்கின்றீர் நீரென்றுமே. வாழ்வின் பயணத்தில் ஒளி தீபமே இனிதே தொடர்கின்றீ நீரென்றுமே. கடல்களின் கடையெல்லை விடியலின் அருள் வேலை இறைவா.
ஆண்டவரே, என்னை அறிந்திருந்தீர், அமர்வதை எழுவதை தெரிந்திருந்தீர். வாழ்க்கை முழுவதும் அறிந்தவர் நீர், என் நினைவுகள் அனைத்தும் கடந்தவர் நீர். ஆண்டவரே, என்னை அறிந்திருந்தீர். அருள்வாக்கு. யூதித் எழுதிய புத்தகத்திலிருந்து வாசகம். நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஏனெனில் நம் மூதாதையரை அவர் சோதித்தது போல நம்மையும் சோதிக்கிறார். அவர் அபிரகாமுக்கு என்ன செய்தார் என்பதையும், யாக்கோபு தம் தாய்மாமன் லாபானின் ஆடுகளை வட மெசொப்பொத்தாமியாவில் மேய்த்து கொண்டிருந்த போது அவருக்கு என்ன நிகழ்ந்தது என்பதையும் எண்ணி பாருங்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரை போற்றப்படுவாராக, ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். மன்றாட்டுக்கள். இறைவா, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை புகழ்கிறோம். எல்லா மக்களின் உள்ளங்களிலும் உம் திருப்பெயர் தூயதென போற்றப்படுவதாக. இறைவா என்று நாங்கள் விண்ணகத்தின் மீது கொண்ட நம்பிக்கையை வாழ உதவியருளும். இவ்வுலகில் உம் திருவுளத்தை நிறைவேற்ற எங்களை தயார் செய்தருளும். இறைவா, நீர் எங்கள் குற்றங்களை மன்னிக்கின்றீர். அதுபோல இந்நாளில் நாங்கள் பிறருடைய குற்றங்களை மன்னிக்கும் மனதிடனை தந்தருளும். தந்தையே, எங்கள் சோதனைகளில் எங்களோடு இருந்தருளும். நாங்கள் உம்மை விட்டு பிரியா எல்லா நிலையிலும் விடாமல் பாதுகாத்து வழிநடத்தும். நமது குடும்பங்களில் மரித்தவர்கள், யாரும் நினையாத ஆத்திரமக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கின்றவர்கள், மருத்துவர்களாக இருந்து இறந்தவர்கள், இராணுவத்திலே நம் நாட்டுக்காக சேவை செய்து மரித்தவர்கள், இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்பட்டு இறந்தவர்கள் ஆன்மாக்கள் நித்திய அலை இளைப்பாற்றி அடைய வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. கடவுளாகிய ஆண்டவரே, பூமியை கை கொண்டு அதனை பயிரிடுமாறு மனிதரிடம் அதனை ஒப்படைத்தீர். அவருடைய நன்மைக்காக கதிரவனையும் ஒளிரச் செய்தீர். உமது மாட்சிக்காகவும் எங்களை அடுத்திருப்போரின் நலன்களுக்காகவும் நாங்கள் நம்பிக்கையுடன் பணிபுரிய எங்களுக்கு இன்று உமது அருளை தந்தருளும். உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசு இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கம். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.